Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் மெகா ப்ராஜெக்ட் கூலி திரைப்படம் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் மெகா ப்ராஜெக்ட் கூலி திரைப்படம் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
இந்த அறிவிப்போடு படத்தின் பிசினஸ் எனும் பயணம் வேகமாக ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது.
இந்த அறிவிப்போடு படத்தின் பிசினஸ் எனும் பயணம் வேகமாக ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது.
படத்தின் ஆடியோ, ஓடி மற்றும் சாட்டிலைட் ரைட்ஸ் அனைத்தும் ஏற்கனவே விற்பனையாகிவிட்டன.
படத்தின் ஆடியோ, ஓடி மற்றும் சாட்டிலைட் ரைட்ஸ் அனைத்தும் விற்பனையாகிவிட்டன.
குறிப்பாக கடந்த ஒரு மாதமாக வெளிநாட்டு விநியோக உரிமை தொடர்பாக தீவிர பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்தன.
குறிப்பாக கடந்த ஒரு மாதமாக வெளிநாட்டு விநியோக உரிமை தொடர்பாக தீவிர பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்தன.
இந்நிலையில் இந்த உரிமை 81 கோடி ரூபாய் என்ற மாபெரும் தொகைக்கு விற்பனை ஆனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்நிலையில் இந்த உரிமை 81 கோடி ரூபாய் என்ற மாபெரும் தொகைக்கு விற்பனை ஆனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தமிழ் சினிமா வரலாற்றில் வெளிநாட்டில் அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட முதல் திரைப்படம் என்ற பெருமையையும் பெற்றுவிட்டது.
இது தமிழ் சினிமா வரலாற்றில் வெளிநாட்டில் அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட முதல் திரைப்படம் என்ற பெருமையையும் பெற்றுவிட்டது.
இதன் மூலம் கூலி ஒரு ஆல் டைம் ரெக்கார்ட் அமைத்திருக்கிறது.
இதன் மூலம் கூலி ஒரு ஆல் டைம் ரெக்கார்ட் அமைத்திருக்கிறது.
Sun Pictures தயாரிக்கும் இந்த பிரம்மாண்ட படத்தில் ரஜினியுடன் Sathyaraj, Nagarjuna, Shruti Haasan, Upendra மற்றும் ஷோபின் சபீர் போன்ற பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர்.
Sun Pictures தயாரிக்கும் இந்த பிரம்மாண்ட படத்தில் ரஜினியுடன் Sathyaraj, Nagarjuna, Shruti Haasan, Upendra மற்றும் ஷோபின் சபீர் போன்ற பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர்.
இசையை அனிருத் அமைத்துள்ளார்.
இசையை அனிருத் அமைத்துள்ளார்.
மேலும் முன்னணி நடிகை பூஜா ஹெக்டே ஒரு சிறப்பு பாடலுக்காக மட்டும் நடனம் ஆடியுள்ளார் என்பது கூடுதல் திருச்சோரி.
மேலும் முன்னணி நடிகை பூஜா ஒரு சிறப்பு பாடலுக்காக மட்டும் நடனம் ஆடியுள்ளார் என்பது கூடுதல்.